சந்தோஷம். நெறியாளர்களும் நேர்மையாளர்களும் நம்மிடம் இல்லாமல் போலாம், ஆனால் காலம் முழுவதும் காலம் கடந்தும் சரித்திரம் பேசி கொண்டிருக்கும். இந்த நெறியாளர்களும் நேர்மையாளர்களும் வாழ்க்கையில் ஜெயித்துதான் பெயரை வைத்து சென்றிருப்பார்கள். ஒரு முறை ஜீவ ஒரு எளிமையான தாம்பரத்தில் ஒரு எளிமையான வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு முறை தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராகவும் இருந்து இருந்து இருந்துள்ளார். அதன் அடிப்படையில் ஒரு முறை காமராஜர் ஒரு தாம்பரத்தில் ஒரு பள்ளி திறப்பு விழாவுக்காக செல்கிறார். அப்பொழுது இந்த ஜீவாவுடைய ஞாபகம் வருகிறது. அவருடைய உதவியாளரிடம் கேட்கிறார், நான் ஜீவாவை பார்க்க வேண்டும் என்கின்றார். அந்த உதவியாளரும் ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். ஜீவாவும் அந்த வீட்டில் இருக்கிற வந்து தெரிந்த பிறகு காமராஜ் செல்கிறார். அந்த வீட்டில் காரு போகாத ஒரு இடம், சந்து புந்தா இருந்தது. காமராஜ் இறங்கி நடந்து கொண்டிருந்தார். இருந்தபோது எளிமையாக அமர்ந்திருந்தார் ஜீவா. அப்பொழுது காமராஜ் ஜீவாவிடம் கேட்டார், ஜீவா ஏன் இவ்வளோ எளிமையாக இருக்கிறீர்களே என்று கேட்டார். அதை விட எளிமையானவர் காமராஜர். சிரித்து கொண்டே சொன்னார், நான் இன்று ஒரு பள்ளி திறப்பு விழாவுக்கு வந்திருந்தேன், உங்களை பார்க்கறதுக்காக வந்திருந்தேன் ஜீவா, போகலாமா? உடனே போகலான்னு சொல்லி இருந்தாலும் ஒரே ஒரு சட்டை இருந்தது. அது கொல்லப்புறத்தில் காய்ந்து கொண்டிருந்தது. ஈரத்துணியோடு அதை போட்டுக்கொண்டு இரண்டு பேரும் அந்த விழா கலந்து கொண்டார். விழா மேடையில் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார் கர்ம வீரர் காமராஜர். நீங்கள் ஏன் இவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள்? அரசாங்க சார்பில் ஒரு வீடு கட்டித் தருகிறேன், நீங்கள் நீங்கள் வந்து விடுதலை போராட்ட வீரர், அதற்காக இந்த அரசாங்கத்தில் சட்டம் இருக்கிறது என்று சொல்லி எழுதி ஒரு கை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாராம். உடனே காமராஜ் மறந்து விட்டார். அது என் கடமை, என் உரிமை, ஏன்னா அதெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி மறுத்து விட்டாராம். இந்த நேர்மையும் எளிமையும் மனிதனை எந்த அளவுக்கு ஒரு மகத்தனா மகத்தான ஒரு மகனாக மாற்றுகிறது என்பதற்காக தான் இதை பகிர்ந்திருக்கின்றேன். அதனால தான் இன்று முதல் ஜீவாவையும் காமராஜரையும் பெரிய பெரிய அறிஞர்கள் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த நேர் நெறியாளருக்கும் நேர்மையாளருக்கும் காலம் முழுவதும் வாழ்க்கையில் பெயர் உண்டு என்று புரிந்து கொண்டால் நாமளும் இந்த நெறியாளரும் நேர்மையாளரும் மாறக்கூடிய வாய்ப்பை தேடுவோம். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.